வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணினி பயிற்சி அளிக்க குழுவாக கணினி பயிற்சியில் ஈடுபட்ட சென்னை ஆசா தொண்டு கணினி ஆசிரியர்கள் இப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக கூறினர். சென்னை ஆசா தொண்டு நிறுவனம் கணினி மற்றும் அமேசான் நிறுவனத்தின் கீழ் இயங்கி வரும் அமேசான் ஃபியூச்சர் இன்ஜினியர் திட்டத்தின் கீழ் தமிழகம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரம் ஒரு நாள் கணினி பயிற்சி வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. மாணவர்களுக்கு கணினி பயிற்சி அளிக்க சென்னை ஆசா கணினி தொண்டு நிறுவனத்தில் சுமார் இருநூறு ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். இந்த ஆசிரியர்களுக்கு அமேசான் ஃபியூச்சர் இன்ஜினியரிங் திட்டத்தின் கீழ் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இதில் ஒரு அங்கமாக திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் பகுதியில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி முகாம் நடைபெற்றது. சென்னை ஒருங்கிணைப்பாளர் ராஜாராமன் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஏற்பாட்டின் பேரில் நடந்த இந்த பயிற்சி முகாமில் கணினியில் அட்வான்ஸ் பாடத்திட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டன. உத்தரப்பிரதேசத்திலிருந்து பதினைந்து ஆசிரியர்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மொத்தம் நூறு ஆசிரியர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் தங்கி இம்முகாமில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். தங்களுக்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும் இதன் மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பயனடைவார்கள் எனவும் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் கூறினர். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Click here for teachers.
Files and folders search அது சொல்லி கொடுக்கறதுக்கு. ரெண்டாவது செக்மெண்ட் வந்து எக்ஸல் வச்சு எக்ஸல்ல உள்ள ஃபார்முலாஸை யூஸ் பண்ணி டெல்லியில் என்இபி ஈவெண்ட்ல போகிறப்ப நாங்கள் இதெல்லாம் பண்ணினோம். பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற க்ளூ, இதில் உள்ள சம் எல்லாம் நீங்கள் போட்டுட்டு வர நம்பர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.